பார்க்கணும் பார்க்கணும். இதுதான் என் ஜெபமே, வேற எதுவுமே கிடையாதுங்க. இதுதான் என் ஜெபம். முழங்கால நிற்பேன், நடு முழங்கால நிற்பேன். ஏ கர்த்தர் ஒளியில என்கிட்ட தோன்றினார். என் குமாரனே கர்த்தர் கூப்பிட்டார், பேசினார் என்கிட்ட. தேவன் பேசினார் என்கிட்ட. என்னை பத்தி எல்லாருக்கிட்டே சொல்லுவேன்னு கேட்டார் என்கிட்ட. எல்லாருக்கும் சொல்லுவியா என்னை பத்தி சொல்லுவியா? என்னோட அன்பை குறித்து எல்லாருக்கிட்டே சொல்லுவியா? நான் சொல்லுவேன்ப்பா, நான் அதுக்காக தான் உயிர் வாயிறேன். உன்னை பத்தி சொல்லதான் நான் உயிர் வாயிறேன், உன்னை பத்தி பேசதான் நான் உயிர் வாயிறேன், நான் சொல்லுவேன்ப்பான்னு சொல்லி அப்பா இயேசு என் மேல கரத்தை வச்சு, அவ்வளவுதாங்க. நீங்க அவரை முழு இருதயத்தோடு தேட வேண்டும். எனக்கு எனக்கு பைபிள் படிக்க தெரியாது, இன்னும் கூட எனக்கு பைபிள் படிக்க தெரியாது, ஆன்ற எய்த்து கூட எனக்கு தெரியாதுங்க. ஆனா இந்த வேதாகமத்தை ஆடியோல கேட்பேன் நான். மூணு அவர் கேட்பேன், நாலு அவர் கேட்பேன், அஞ்சு அவர் கேட்பேன், கேட்டுனே இருப்பேன். நான் ரொம்ப நான் ரொம்ப தூரமா பயணம் போகும்போதெல்லாம் இதுதான் கேட்டுன்னு போவேன். எக்ஸிட் வச்சு இதுதான் கேட்டுன்னு போவேன். ஆண்டோட வசனம், பைபிள் வசனம் தான் கேட்பேன். கேட்டுன்னு போவேன், கேட்டுன்னு வருவேன். நான் ஞாயிற்றுக்கிழமை கன்னியாருக்கு போவேன் ஊழியத்துக்கு. வசனத்தை கேட்டுன்னு தான் போவேன், கேட்டுன்னு தான் வருவேன். ரெடில்ஸுக்கு போவேன் ஊழியத்துக்கு, வசனத்தை கேட்டுன்னு போவேன், கேட்டுன்னு வருவேன். இந்த மாதிரி எங்கெல்லாம் லாங்கா போறேனோ அங்கெல்லாம் வசனத்தை கேட்டுன்னு போவேன், கேட்டுன்னு வருவேன். அதுக்காக தான் நான் நட்டே போடுறேன், என் ஆண்டவர் வார்த்தை கேட்கணும். எனக்கு படிக்க தெரியாது. என் தேவன் பெரியவர், என் தேவன் நம் நடுவில் இருக்கிறார். நீங்க முயற்சி அவர் தேடி பாருங்களேன், அப்ப இயேசு உங்களுக்கு தென்படுவாரு. முழு பலத்தோடு அவர் மேல நீ அன்பு கூர்ந்தாலே போதும். தேவன் மகா பெரியவர். அவருக்கு யாரு யார் மேல இறங்குகிறாரோ, யார் மேல அவர் சித்தமா இருக்கிறாரோ அவங்களுக்கு தம்முடைய காட்டவர் வல்லவராக இருக்கிறார். ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்பார். பெருமையான பேச்சு, மேட்டிமையான பேச்சு, ஆவிக்குரிய ஜீவிதத்துல பெருமையான காரியங்கள், பெருமையா சிந்திக்கிறது. நான் அங்க அற்புதத்தை நான் அங்க அற்புதம் பண்றேன், இங்க அற்புதம் பண்றேன், நான் பல தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறேன், பல பேய் பிசாசுகளை துரத்துறேன். இந்த பில்டப்லாம் அங்க கத்த கட்ட பள்ளிக்க பள்ளிக்காது. நான் இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, சொல்லி காட்டுறவங்களுக்கு ஒன்னு சொல்றேன் பாருங்க. தேவ பிள்ளைங்க சொல்லி காட்டுறாங்க தெரியுமா? நாங்க அது பண்ண, நான் இங்க இது பண்ண, நூறு பேருக்கு சாப்பாடு போடுறேன், இருநூறு பேருக்கு துணி கொடுக்கறேன், நூத்தி ஐம்பது பேருக்கு நான் தசமாக கொடுக்கறேன், காணிக்க கொடுக்கறேன், எல்லாம் நான் கொடுக்கறேன் சொல்லி காட்டுறாங்க தெரியுமா? ஒண்ணு தெரிஞ்சுக்க, ஒரு வசனம் இருக்குது.
கடைசி நாட்கள் நியாயத்தீர்ப்பு நாட்கள்ல தேவன் எல்லாரும் நியாயத்தீர்ப்பார். கேட்கும்போது சொல்லி காட்டுறவங்க வந்து பேசுவாங்க. சொல்லி காட்டுறவங்களை பத்தி சொல்லுவார், என்னை விட்டு அகன்று போங்க அக்கிரம செய்காருன்னு. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, நாள்ல ஒரு மிகப்பெரிய பட்டியல் எடுத்துன்னு வருவாங்களா அவர்கிட்ட. ஆண்டவரே நான் உனக்காக அங்க அதை செய்தமே, உனக்காக நாங்க இதை செய்தமே, ஆண்டவரே நான் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டேன், நூத்தி ஐம்பது பேருக்கு துணி துணிமணி எடுத்து கொடுத்தேன், ஆண்டவரே உங்களுடைய ஊழியக்காரர் நான் கனப்படுத்தேன், தசம பாங்கு கொடு தசம பாங்கு கொடுத்தேன், காணிக்கை கொடுத்தேன். அங்க என்ன பண்ணுவாங்களா அவர்கிட்ட சொல்லுவாங்களாம், சொல்லி காட்டுவாங்களாம்.